Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன செய்தால் மிகவும் நல்லது, என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள். இன்று மகாலய பட்சம் ஆரம்பம் நாளுங்க. இன்று முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நாளுங்க. தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் இன்றைய தினம். மேலும் ஆண் குழந்தை இல்லாதவர்கள் இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய அவர்கள் உறவினர்கள் இந்த 15 தினத்தை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எனவே அதற்கான முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இது பெரிய யோகமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அமைந்திருக்குங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. பெரிய பெரிய கஷ்டமான வேலைகளாக மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் அசாதாரணமாக செய்து முடித்து காட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஹல்க்கு மாதிரி பெரிய பஸ்ஸையோ காரையோ தூக்கி எறிகிற மாதிரி மற்றவங்க உங்களை ஆச்சரியமா பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய காரியங்களை நீங்க கஷ்டமான காரியங்களை ஈஸியாக வெற்றிகளை பெறுவீங்க. எனவே நினைத்தது நீங்கள் செய்ய முடியக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இப்போது அமைந்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ எல்லா காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது இனிமையான பேச்சின் மூலமாக மற்றவர்களை கவரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அந்த பேச்சு திறமையை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்றைக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்புக்கேற்ப ஊதியம் கிடைக்கிறதுனால இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இருக்குங்க. ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா புன்னகைத்து உங்களுடைய மருந்தை நீங்க வெளிக்காட்டுவீங்க. புன்னகை தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மருந்துங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு மன வலிமையும் உடல் வலிமையும் சிறந்து விளங்குறதுனால சுறுசுறுப்புக்கு குறைவு இருக்காத ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு வெற்றிகரமான நாளாக, மன நிறைவான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது உடல் வலிமை, மன வலிமை ஆகியவற்றின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை இன்றைய தினம் அடைய முடியுங்க.
பண பலம் கூடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மன வலிமை, உடல் வலிமை, பண வலிமை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் நேற்றுக்கு நீங்க யாரையாவது சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவர் இன்னைக்கு உங்க கண் முன்னாடி நேர்ல வந்து நிற்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு ஆச்சரியமிக்க நாளாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் இப்பொழுது மேன்மையான நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. எனவே தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு இன்னும் மன திருப்தியை அதிகரித்து உங்களது உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு குட் டேவா இன்றைய தினம் அமையுதுங்க. நன்மைகள் அதிகமாக இன்றைய தினம் உங்களுக்கு நடக்குது. உங்களது தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது வியாபாரம் உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சில சில சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. எனவே அதன் மூலமாக மன நிம்மதியான ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரமும் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியுடன் அளவலாவி பேசி மகிழ்ந்து இன்புறக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை சிறக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலுடைய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் கட்டாயமாக அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக நீங்கள் புதிய நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெற முடியும். நமது வீடியோ எல்லாத்தையும் மிஸ் செய்யாமல் பார்க்க ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இன்னும் உங்களது ஆதரவை தெரிவியுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. வெண்மையான சாம்பல் நிறத்தை இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு வெற்றிகரமான கலராக உங்களுக்கு அது அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம் இப்பொழுது. இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் மனசுல வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பாசிட்டிவான தாட்ஸ் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு மனசுல தோணுங்க. நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு காரியங்களை வெற்றிகளை பெறவும் உங்களுக்கு நாள் முழுவதும் உற்சாகத்தை அளிக்கவும் இன்றைய தினம் காத்திருக்கு. எனவே நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யும். அதை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு தகுந்த நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு இருக்கிறதுனால உடலும் ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மன திருப்தி அதன் மூலமாக ஏற்படுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு சுதந்திரமான ஒரு உணர்வு ஏற்படுங்க. இது வரைக்கும் சில பேர்கிட்ட நீங்க கட்டுப்பட்டு வேலை செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு சுதந்திரமா நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய வகையில், சுதந்திரமாக உங்களுக்கு பிடித்த காரியங்களை செய்யக்கூடிய வகையில் நல்ல ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம், வேளாண்மை தொடர்பான தொழில்களை நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு லாபகரமான நாளுங்க. தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்தில் நீங்க பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எனவே அந்த ஒத்துழைப்புகள் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் வெற்றியும் மன நிறைவும் ஏற்படக்கூடிய ஒரு திருப்தியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது அவசர உதவிக்கு கடன் உதவிகள் தேவைப்பட்டா நீங்க கேட்ட இடத்துல கேட்ட பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். கடன் வாங்கும் முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னோட டார்கெட். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அதை என்னால் சாதிக்க முடியாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நமது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.